உலகத்திலேயே மிக சிறந்த யூடியூப் சேனல் எது என்று கேட்டால் சின்ன குழ. உனக்கு கொஞ்சம் கூட வெக்கம் இல்லையா கடிகாரமே? ஆ, எவ்வளவு மெதுவாக படிக்கிற காலத்தில் வேலைக்கு போகும்போதெல்லாம் மெதுவாக ஓடி வெறுப்பேற்றுவ. இப்போ லீவாக ஜாலியாக வீட்டிலலாம் இருக்கும்போது விறு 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 விறுன்னு ஓடுற. கொஞ்சம் கூட வெக்கம் இல்லை. திரும்பி பார்த்தா சனி ஞாயிறு வந்துடுறது, அடுத்தது பார்த்தா அடு மறுநாள் திங்கள் வந்துடுறது. கொஞ்சம் பொறுமையாக இருப்பா, இப்படி அவசரப்படாத. ஒரு ஸ்கூலுக்கு போனாலோ வேலைக்கு போனாலோ ரொம்ப மெதுவாக ஓட வேண்டியது. அது எப்படி உனக்கு தெரியும்? நாங்கள் லீவில் இருக்கோம்னாக்கா லீவு கண்ணை சிமிட்டுறதுக்குள்ளேயும் ஓடி முடிச்சிடுற. சுத்தமாக உனக்கு வெக்கம் இல்லை. உன் காலை நறுக்கி போட்டுறேன் பாரு, ஒத்த காலை பிடுங்கி விட்டுறேன் பாரு. என்ன நினச்சின்னு இருக்க? ஒழுங்காக லீவ் நாளெல்லாம் மெதுவாக ஓடு. லீவ் நாளில் வேகமாக ஓடி பரபரன்னு ஆஃபீஸுக்கு போகும்படி பண்ணுற. அங்கே போனால் ரொம்ப மெதுவாக ஓடுற, அங்கே மட்டும் மெதுவாக ஓடுற. கொழுப்பு எடுத்தவனே. இனி இனி உனக்கு கீ கொடுக்குறாம சாப்பாடு போடாமல் நிறுத்தினா தான் உனக்கு தெரியும் செய்தி. பே மற்றவனுக்கெல்லாம் நல்ல நேரம் நல்ல நேரம்னு கொடுக்குற, எனக்கு எப்போ தான் நல்ல நேரமாக கொடுப்ப? என்ன இவ்வளோ பார்ஷியல் உனக்கு? ஒருத்தருக்கு நல்ல நேரம் கொடுக்குறது, மற்றவங்களுக்கு கெட்ட நேரத்தை கொடுக்கறது. ஒழுங்காக இனிமேல் நல்ல நேரமாக கொடுக்கல உனக்கு சோறுங்கிற கீங்கிற சோறை போடவே மாட்டேன், திருப்பி வச்சுருவேன் அப்படி. ஆமாம், கிளம்புற அலாம் வச்சா சீக்கிரம் அடிக்க ஆரம்பிச்சிடுற. கொஞ்சம் தூங்கலான்னு கண்ணை மூடினா உடனே அலாம் அடிக்கிறது, பார்த்தா நேரம் ஆயிடுச்சு, தூங்கவும் விட மாட்டேங்கிற. அப்புறம் அந்த ஊரில் நாலு பேர் இருக்காங்களே, நாலு பேர் உன்னை வந்து வெக்கங்கெட்ட ஓடுகாலின்னு பேர் வச்சுருவாங்க. ஆமாம், வெக்கங்கெட்ட ஓடுகாலின்னு பேர் வச்சுருவாங்க. ஒழுங்காக மரியாதையாக நல்ல நேரமாக கொடு. அதே மாதிரி ஜாலியான டயத்தை கிரு கிரு கிருன்னு ஓட விடாத, புரிஞ்சுதா? சோகமான நேரம் கெட்ட நேரம்லாம் இவன் வரக்கூடாது. எல்லாரும் நல்லா இருக்கணும். ம், சரி சொல்லு. ஆ, குட் பாய், சரின்னு சொல்கிற. காலம்பரெல்லாம் சீக்கிரம் எழுப்பி விட்ட கண்ணை தூங்குற நேரத்தை நீ வந்து ஒழுங்காக கொஞ்சம் நேரம் கொடுக்கணும் தூங்குறதுக்கு. உடனே டைம் போயிடக்கூடாது, சரியா? ம், இப்படி தான் சரி சொல்லணும்.